நண்பர்களே, ஜனவரி மாதம் பனிரெண்டாம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. மினியாபோலிஸில் ரெனி குட் கொலைக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் பேரணி நடத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்கா முழுவதிலும் நூற்றுக்கணக்கான போராட்டங்கள் நடத்தப்படுகின்றன. மினியாபோலிஸில் நடந்த ஆர்ப்பாட்டம் வார இறுதியில் அமெரிக்கா முழுவதிலும் உள்ள நகரங்கள் மற்றும் பெரிய அளவிலான ஐசிஇ முகவர்கள் நிறுத்தப்படுவதை, இமிகிரேஷன் என்போர்ஸ்மெண்ட் போர்சஸ் நிறுத்தப்படுவதை நிறுத்த கோரி திட்டமிடப்பட்ட நூற்றுக்கணக்கான போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. அமெரிக்காவிலே மூன்று குழந்தைகளின் தாயான ரெனி குட் கொல்லப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரக்கணக்கானோர் மினியாபோலிஸில் பேரணி நடத்தினார்கள். இந்த குளிருக்குள்ளும் அவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். முப்பத்தி ஏழு வயதான மூன்று குழந்தைகளின் தாயான ரெனி குட் புதன்கிழமை மினசோட்டா நகரில் ஒரு குடியேற்றம் மற்றும் சுங்க அமுலாக்க ஐசிஇ அதிகாரியால் அவரது காரில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். அதனுடைய வீடியோ காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். துப்பாக்கிச் சூடு ஐசிஇ முகவரின் தற்காப்பு நடவடிக்கை என்று ட்ரம்ப் சொல்கிறது, ட்ரம்ப் நிர்வாகம் கூறுகிறது. ஆனால் திருமதி குட் தனது வாகனத்தை ஆயுதமாக பயன்படுத்தி அவரை தாக்கியதாக ஐசிஇ சொல்கின்றது. ஆனால் இதெல்லாம் பொய். ஐசிஐ அதிகாரியை பார்த்தவுடன் அதிகாரிகளை பார்த்தவுடன் அந்த ஐஸ் நிரம்பிய ரோட், எல்லா இடமும் ஐஸ் கொட்டி கிடக்கிறது. அந்த ரோட்ல அவர் ரிவர்ஸ் எடுக்கிறார், பிறகு முன்னுக்கு எடுக்கிறார். அதற்கு பிறகு அவருடைய வாகனம் போய் இன்னொரு வாகனத்தில் அடிக்கிறது. அதுக்கு பிறகுதான் இந்த இமிகிரேஷன் ஆபீசர் துப்பாக்கியால் சுடுகின்றார். அங்க இமிகிரேஷன் ஆபீசர்ஸுக்கும் துப்பாக்கி கொடுத்திருக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மாநிலம் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளும் எதிர்ப்பாளர்களும் அதனை நிராகரித்திருக்கின்றார்கள். குடியேற்ற அமுலாக்கத்தை அதிகரிப்பதற்கான எதிரான போராட்டத்தின் பொழுது மினியாபோலிஸில் மக்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். குட்டுக்கு ஆதரவாகவும் போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை குட்டினுடைய மரணத்தை சுற்றியுள்ள அந்த தருணங்களை மொபைல் போன் காட்சிகள் பல பேர் மொபைல் போன்ல எடுத்திருக்கின்றார்கள். அவரை சுட்ட விஷயம் தொடர்பாக இந்த வீடியோ காட்சிகள் அமெரிக்கா முழுவதிலும் பரவின. அமெரிக்க துணைத் தலைவர் ஜேடி வான்சும் மீண்டும் அதனை பகிர்ந்தார். காரில் இருந்து இறங்கு என்று அந்த இமிகிரேஷன் ஆபீசர் சொல்கின்றார். ஆனால் குட் வந்து இறங்கவில்லை. விண்டோவை இறக்கிவிட்டு, கண்ணாடியை இறக்கிவிட்டு அவர் ரிவர்ஸ் எடுக்கிறார். அப்ப அந்த நேரம் ஒரு காரோடு அந்த கார் மோதுகிறது. அதற்கு பிறகுதான் அவர் சுடுகின்றார். ஆகவே துப்பாக்கி சூடு நடப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு நன்றாக அவர் சிரித்து பேசுகின்றார் அந்த அதிகாரிகளோடு.
இமிகிரேஷன் அதிகாரியால் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த பெண்ணினுடைய துணைவர் அஞ்சலி செலுத்தும் பொழுது எங்களிடம் விசில் இருந்தது, அவர்களிடம் துப்பாக்கிகள் இருந்தன என்று கூறுகின்றார். ஆகவே இது மிகப்பெரிய பிரச்சனையாக அமெரிக்காவில் வெடித்திருக்கிறது. எல்லா இடங்களிலும் ட்ரம்பினுடைய நிர்வாகத்தின் இந்த குடியேற்ற ஒடுக்குமுறையின் ஒடுக்குமுறையை கண்டித்து ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆர்ப்பாட்டம் வார இறுதியில் அமெரிக்கா முழுவதிலும் உள்ள நகரங்கள் மற்றும் முக்கியமான இடங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். அதனுடைய வீடியோ காட்சிகளையும் நீங்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள். வியாழக்கிழமை ஒரிகானின் போர்ட்லேண்டில் ஒரு அமெரிக்க எல்லை ரோந்து முகவர் வாகனத்தை நிறுத்த முயன்ற பொழுது காரில் இருந்த ஒரு ஆணும் பெண்ணும் சுடப்பட்டு காயமடைந்ததை அடுத்து இன்னும் பதட்டங்கள் மேலும் அதிகரித்திருக்கின்றன. அவர்களை நிறுத்த முயன்றார்கள். அவர்கள் நிறுத்துவதற்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. உடனே எடுத்து துப்பாக்கியால் சுட்டு விட்டார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் தொடர்ச்சியாக குடியேற்றவாசிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்துகின்ற இந்த குடியேற்ற முகவர்கள் தொடர்பான கண்டனங்கள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. அவர்களை நோக்கி குடியேற்றவாசிகளை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்த வேண்டாம் என்று இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள், போராட்டக்காரர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். வெள்ளிக்கிழமை இரவு இவர்கள் தங்கியிருப்பதாக நம்பப்படும் ஒரு ஹோட்டலுக்கு வெளியே ஆயிரக்கணக்கானவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் வெளியில் இறங்கி போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். அதிகாரிகள் மீது பனிக்கட்டிகளை வீசினார்கள், கற்களை வீசினார்கள். அதற்கு பிறகு இந்த போராட்டம் வன்முறையாக மாறியது என்று போலீஸ் தெரிவிக்கிறது. இந்த போராட்டத்தின் பொழுது இருபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீஸ் தெரிவிக்கிறது. மினசோட்டாவிற்கு மேலும் அதிகமான போலீசார் அங்கு அனுப்பப்பட உள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளதால் மேலும் பதட்டம் அதிகரித்திருக்கிறது. மினியாபோலிஸில் நூற்றுக்கணக்கான அதிகாரிகளை ட்ரம்ப் நிர்வாகம் அனுப்பி வைத்திருக்கிறது. எங்கு கண்டாலும் அவர்களை கைது செய்யுமாறு ட்ரம்ப் நிர்வாகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ட்ரம்பின் மீது தொடர்ச்சியான வெறுப்பில் இந்த போராட்டக்காரர்கள் பல கோஷங்களை எழுப்பி வருகின்றார்கள். அதிகாரிகள் இன்றும் வருவார்கள், நாளையும் வருவார்கள். மக்கள் அதிகாரிகளின் வேலையை தடுக்க முயன்றால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் சொல்கின்றார்கள். சட்ட அமலாக்கத்திற்கு எதிர் அமலாக்கத்துக்கு எதிராக வன்முறை நடவடிக்கைகளை மேற்கொ மேற்கொண்டால் அவர்கள் எங்கள் நடவடிக்கைகளுக்கு இடையூறு செய்தால் அது பெரும் குற்றம், அதனுடைய விளைவுகளை மக்கள் சந்திக்க வேண்டும் என்று போலீசார் சொல்கின்றார்கள். ஆனால் மக்கள் அதற்கெல்லாம் அஞ்சாமல் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். சனிக்கிழமை மினியாபோலிஸில் போராட்டம் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு ஆஸ்டினில் நடத்தப்பட்டது, சியாட்டில் நடத்தப்பட்டது, நியூயார்க்கில் நடத்தப்பட்டது, லாஸ் ஏஞ்சலிஸில் நடத்தப்பட்டது. பிற இடங்களிலும் இந்த ஐசிஇ எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன.
சனிக்கிழமை பவுடர்ஹன் பூங்காவில் தொடங்கிய ஐசிஇ அவுட் ஆஃப் மினசோட்டா இந்த பேரணி மற்றும் அணிவகுப்பில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்கள். வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நடந்த பெரும் போராட்டங்களுக்கு பிறகு முப்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் சொல்கின்றார்கள். ட்ரம்ப் நிர்வாகம் மாநிலத்தில் இந்த இமிகிரேஷன் அமுலாக்கத்தை அதிகரித்து வருவதால் மினசோட்டாவில் ஏற்கனவே கூட்டாட்சி சட்ட அமலாக்க அதிகாரிகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. என்னென்னா ட்ரம்ப் வந்து அதிகமான ஆமியை அங்கு அனுப்பியிருக்கின்றார். அவர்கள் வந்து மக்களை அடிக்கின்றார்கள், சுட்டு தள்ளுகின்றார்கள். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மினசோட்டா செனட்டர் டினா ஸ்மித், ஜனநாயக கட்சியைச் சேர்ந்தவர், ட்ரம்ப் நிர்வாகம் துப்பாக்கிச் சூட்டை மறைக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். இங்கே நாம் பார்ப்பது ட்ரம்பினுடைய அடாவடித்தனத்தை என்று அவர் குறிப்பிடுகின்றார். நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக ட்ரம்புக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்கும். வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் அபிகேல் ஜாக்சன் தெரிவிக்கும் பொழுது, தொடர்ந்து அங்கு இராணுவத்தை அனுப்புவதாகவும் மற்றும் ஐசிஇ அதிகாரிகளை அனுப்புவதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து வருகின்றன. அமெரிக்காவில் பெரும் நெருக்கடி நிலைமை தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது என்பதே நிதர்சனமான உண்மையாகும். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.